ஹலோ வணக்கம் friends, welcome to Manavan Academy. நம்ம பார்க்க போகிறது இந்திய தேசிய இயக்கத்திலிருந்து தேசியவாத அரசியலில் வகுப்புவாதம், இந்த பாடம் தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க ஃபஸ்ட் கொஸ்டின் போகலாம். ஃபஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. ஆரிய சமாஜம் தயானந்த சரஸ்வதி, பிரம்மஞான சபை அன்னி பெசன்ட் அம்மையார், அலியார் இயக்கம் சையத் அகமது கான், பஞ்சாப் இந்து சபை லால் சந்த். விடை 3 4 1 2. விடை 3 4 1 2. ரெண்டாவது கொஸ்டின், பின்வரும் கூற்றுகளில் சரியானதை காண்க. பின்வரும் கூற்றுகளில் சரியானதை காண்க. ஃபஸ்ட் பாயிண்ட் பாருங்கள். வாகாபி இயக்கம் இந்து முஸ்லீம் உறவில் விரிசலை ஏற்படுத்தியது. இது கரெக்டு தான். ரெண்டாவது பாயிண்ட் பாருங்கள். வாகாபிகள் இஸ்லாமை அதன் ஆதி தூய்மைக்கு கொண்டு செல்ல விரும்பினர். ரெண்டாவது பாயிண்ட்டும் கரெக்டு தான். ரெண்டுமே சரியான கூற்று தான். மூணாவது கொஸ்டின் பாருங்கள். கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. கூற்று பாருங்கள். சையத் அகமது கான் தொடக்கத்தில் காங்கிரஸின் ஆதரவாளராக இருந்தார். பின்னர் அவர் சிந்தனை மாறியது. கூற்று, சையத் அகமது கான் தொடக்கத்தில் காங்கிரஸின் ஆதரவாளராக இருந்தார். பின்னர் அவர் சிந்தனை மாறியது. இது கரெக்டு தான். கூற்று சரி. காரணம் பாருங்கள். இந்துக்களால் ஆளப்படும் நாட்டில் முஸ்லீம்களுக்கு தக்க உதவிகள் கிடைக்காது என்று அவர் எண்ணினார். இதுவும் கரெக்டு தான். அவர் சிந்தனை மாறத்துக்கு காரணமானது இதுதான். கூற்று காரணம் இரண்டுமே சரிதான். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இந்திய தேசிய காங்கிரஸ் தொடங்கப்பட்ட ஆண்டு. இந்திய தேசிய காங்கிரஸ் தொடங்கப்பட்ட ஆண்டு. விடை 1885. விடை 1885. அடுத்த வினா, லக்னோ ஒப்பந்தம் ஏற்பட்ட ஆண்டு. லக்னோ ஒப்பந்தம் ஏற்பட்ட ஆண்டு. விடை 1916. விடை 1916. அடுத்த வினா, இந்தியாவிற்கு வேல்ஸ் இளவரசர் வருகை புரிந்த ஆண்டு. இந்தியாவிற்கு வேல்ஸ் இளவரசர் வருகை புரிந்த ஆண்டு. விடை 1921. விடை 1921. அடுத்த வினா பாருங்கள். பஞ்சாப் இந்து சபை ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு. பஞ்சாப் இந்து சபை ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு. விடை 1909. விடை 1909. எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். லண்டன் பிரிவி கவுன்சிலுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் இந்தியன் யார்? லண்டன் பிரிவி கவுன்சிலுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் இந்தியர் யார்? விடை சையத் அமீர் அலி. சையத் அமீர் அலி. சையத் அமீர் அலி. ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். வங்காள அரசாங்கம் நீதிமன்றம் மற்றும் அலுவலகத்தில் உருது மொழிக்கு பதிலாக எந்த மொழி கொண்டு வரப்பட்டது? வங்காள அரசாங்கத்தால் நீதிமன்றம் மற்றும் அலுவலகத்தில் உருது மொழிக்கு பதிலாக எந்த மொழி கொண்டு வரப்பட்டது?
விடை இந்தி மொழி. விடை இந்தி. அடுத்த கொஷின் பாருங்கள், 10வது கொஷின். காங்கிரஸை ஆதரித்த தலைவர் மற்றும் இடங்களில் தவறானது. எந்தெந்த தலைவர் எந்தெந்த இடத்துல ஆதரித்தாங்கன்னு சொல்லிட்டு பொறுத்துக்க. அது தவறானது எதுன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு பம்பாயில் ரஹமதுல்லா சயானி, இது ரைட்டு தான். சென்னையில் சையத் முகமது பகதூர், இதுவும் கரெக்டு தான். வங்காளத்தில் ஏ ரசூல், இதுவும் கரெக்டு தான். விடை 1 2 3 எல்லாமே சரியானதான், எதுவும் தவறானது இல்லை. அடுத்த கொஷின் 11வது கொஷின். கணபதி விழாக்கள் மூலம் இந்துக்களை திரட்ட முயற்சி செய்தவர் யார்? கணபதி விழாக்கள் மூலம் இந்துக்களை திரட்ட முயற்சி செய்தவர் யார்? விடை திலகர். விடை திலகர். அடுத்த வினா, இந்து முஸ்லிம் வகுப்புவாதம் நடுத்தர வகுப்புகளுக்கு இடையே மோதல்களின் விளைவே ஆகும் என்று கூறியவர் யார்? இந்து முஸ்லிம் வகுப்புவாதம் நடுத்தர வகுப்புகளுக்கு இடையே மோதல்களின் விளைவே ஆகும் என்று கூறியவர் யார்? விடை ஜவஹர்லால் நேரு. விடை ஜவஹர்லால் நேரு. அடுத்த வினா, அனைத்து இந்திய முஸ்லீம் லீக் யாருடைய தலைமையில் சிம்லாவில் கூடியது? அனைத்து இந்திய முஸ்லீம் லீக் யாருடைய தலைமையில் சிம்லாவில் கூடியது? விடை ஆகாகான். விடை ஆகாகான். அடுத்த வினா, அனைத்து இந்திய முஸ்லீம் லீக் கூட்டம் நடைபெற்ற காலத்தில் அரச பிரதிநிதியாக இருந்தவர் யார்? அனைத்து இந்திய முஸ்லீம் லீக் கூட்டம் நடைபெற்ற காலத்தில் அரச பிரதிநிதியாக இருந்தவர் யார்? விடை மிண்டோ பிரபு. விடை மிண்டோ பிரபு. அடுத்த வினா, முஸ்லீம் லீக் ஆதரவு அளித்ததில் தவறானது. முஸ்லீம் லீக் ஆதரவு அளித்ததில் தவறானது. விடை வங்காள பிரிவினைக்கு ஆதரவு தெரிவிச்சிருப்பாங்க. முஸ்லீம்களுக்கு தனி தொகுதி கோரிக்கை வச்சுருப்பாங்க, இதுவும் கரெக்டு. அரசு பணியில் முஸ்லீம்களுக்கு பாதுகாப்பு வலியுறுத்தல், இதுவும் கேட்டிருப்பாங்க. இது வந்து ஆதரவு மூணுமே வந்து ஆதரவு தெரிவிச்சிருப்பாங்க. தவறானது எதுவும் இல்லை, மூணுத்துக்கும் ஆதரவு தெரிவிச்சிருப்பாங்க. அடுத்து வினா, வரிசைப்படுத்துக. எந்தெந்த நிகழ்ச்சியும் எப்பப்போ நடைபெற்றதுன்னு சொல்லிட்டு வரிசைப்படுத்துங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லக்னோ ஒப்பந்தம் நடைபெற்றிருக்கும். 1 1916 நடந்திருக்கும். அப்புறம் மலபார் கிளர்ச்சி ரெண்டாவதாக வரும். டெல்லியில் முஸ்லீம் லீக் மாநாடு இது மூணாவதாக வரும். விடை 1 2 3 1 2 சாரி 2 1 3 2 1 3. அடுத்த வினா வரிசைப்படுத்துக.
நேரடி நடவடிக்கை நாள், மீட்பு நாள், வெள்ளையனே வெளியேறு இயக்கம். இது வரிசைப்படுத்துங்க. ஃபஸ்ட்டு மீட்பு நாள் வரும் 1, ரெண்டாவது வெள்ளையனே வெளியேறு இயக்கம் வரும், மூணாவது நேரடி நடவடிக்கை நாள் வரும். விடை 2 3 1. விடை 2 3 1. அடுத்து வினா பாருங்கள். 1946இல் யாருடைய தலைமையில் 3 உறுப்பினர்கள் கொண்ட அமைச்சரவை குழு டெல்லிக்கு வருகை புரிந்தது? 1946இல் யாருடைய தலைமையில் 3 உறுப்பினர்கள் கொண்ட அமைச்சரவை குழு டெல்லிக்கு வருகை புரிந்தது? விடை பெத்திக் லாரன்ஸ். விடை பெத்திக் லாரன்ஸ். அடுத்து வினா, கூற்று காரணம். கூற்று பாருங்கள். 1939இல் காங்கிரஸ் அமைச்சர்கள் அனைவரும் சட்டப்பேரவையில் இருந்து விலகினர். இது கரெக்டு தான். காரணம் பாருங்கள். இந்தியாவின் அரச பிரதிநிதி லின்லித்கோ இரண்டாம் உலகப் போரில் இந்தியாவும் இருப்பதாக கூறினார். காரணம் இதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இவங்க சட்டப்பேரவையிலிருந்து விலகியிருப்பாங்க. இதுவும் ரைட்டு தான். கூற்று காரணம் இரண்டுமே சரிதான். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். 1937இல் தேர்தல் நடைபெற்ற 14 மாகாணங்களில் காங்கிரஸ் எத்தனை இடங்களில் வெற்றி பெற்றது? 1937 தேர்தல் நடைபெற்ற 14 மாகாணங்களில் காங்கிரஸ் எத்தனை இடங்களில் வெற்றி பெற்றது? விடை 7 இடங்களில், 7 இடங்கள். அடுத்து என்ன பாருங்கள். இந்து முஸ்லீம் ஒற்றுமையின் தூதர். இந்து முஸ்லீம் ஒற்றுமையின் தூதர் என்று அழைக்கப்படுவோர் யார்? விடை முகமது அலி ஜின்னா. விடை முகமது அலி ஜின்னா. அடுத்து என்ன பாருங்கள். 1915இல் அகில இந்திய இந்து மகாசபை எந்த இடத்தை தலைமையிடமாக கொண்டு நடைபெற்றது? 1915இல் அகில இந்திய இந்து மகாசபை எந்த இடத்தை தலைமையிடமாக கொண்டு நடைபெற்றது? விடை டேராடூன். விடை டேராடூன். அடுத்து என்ன பாருங்கள். இந்து மகாசபையின் 6வது மாநாடு நடைபெற்ற இடம். இந்து மகாசபையின் 6வது மாநாடு நடைபெற்ற இடம். விடை வாரணாசியில் நடைபெற்றிருக்கும். அடுத்து வேணா பாருங்கள். 1924இல் பஞ்சாப் மாகாணம் இந்து முஸ்லீம் மாகாணங்களாக பிரிக்கப்பட வேண்டும் என்றவர். 1924இல் பஞ்சாப் மாகாணம் இந்து முஸ்லீம் மாகாணங்களாக பிரிக்கப்பட வேண்டும் என்றவர். விடை லாலா லஜபதி ராய். லாலா லஜபதி ராய். லாஸ்ட் கொஷின் பாருங்கள். அனைத்து முஸ்லீம் லீக் கூட்டம் நடைபெற்ற ஆண்டு. அனைத்து இந்திய முஸ்லீம் லீக் கூட்டம் நடைபெற்ற ஆண்டு. விடை பார்த்தீங்கன்னா 1906 அக்டோபர் 1 நடைபெற்றிருக்கும். சரி, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது இந்திய தேசியத்திலிருந்து தேசியவாத அரசியலில் வகுப்புவாதம். இந்த பாடத்திலிருந்து முக்கியமான கொஷின்ஸ் அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் இன்னொரு பாடத்துலேருந்து பார்க்கலாம். Okay, thank you.